அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து கண்ணியம் மிக்க சூஃபி டிவி நேயர்களே அந்நிய பெண்களை பார்ப்பது ஆபாச காணொளிகளை பார்ப்பது உள்ளிட்ட அனுமதிக்கப்படாத கெட்ட பார்வைகளால் ஏற்படும் தீங்குகள் பற்றி இஸ்லாம் அல்லாஹ் தன் அருள்மறையாம் திருமறையில் சொல்கிறான் பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம் قل للمؤمنين يغلوا من أبصارهم ويحفظوا فروجهم ذلك أزكى لهم إن الله خبير بما يصنعون. إن ذا يري وسنة நபியே முக்மீன்களான ஆடவர்களுக்கு நீர் கூறுவீராக அவர்கள் தங்கள் பார்வைகளை கொள்ள வேண்டும் தங்கள் வெட்கத்தலங்களை பேணிக் கொள்ள வேண்டும் அது அவர்களுக்கு மிக பரிசுத்தமானதாகும் நிச்சயமாக அல்லாஹ் அவர்கள் செய்பவற்றை நன்கு தெரிந்தவன் அல் ஆன் சூரா இருபத்தி நான்கு வசனம் முப்பது நம் கண்மணி நாயகத்தின் அருள்மொழி எவரொருவர் ஒரு சாரரின் வீட்டில் அவர்களின் அனுமதியின்றி பார்த்து விடுவாரோ அவரது கண்ணை பறித்துவிட அவ் நீட்டாரிக்கு அனுமதியுண்டு என்று ஹசரத் நபீசல்லாஹு அலிவசல்லம் அன்னவர்கள் கூறியதாக ஹசரத் அபு ஹுரைரா அல்லியல்லாஹூ அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கிறார்கள் ஆதார நூல் சஹீஹ் புஹாரி ஷெரீப் ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டாவது ஹதீஸ் ஒரு நிகழ்வு ஒரு தடவை நான் பெருமானார் சொல்லல்லாஹு செல்லம் அவர்களிடம் எதேச்சியாக அந்நிய பெண் மீது பார்வைப்பட்டு விடுவது சரியா தவறா என்பது குறித்து கேட்டபோது அவ்வாறு எதேச்சியாக நீ பார்த்துவிட்டால் பார்வையை உடனே திருப்பிக் கொள் என்று எனக்கு கட்டளையிட்டார்கள் என்று நபியவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் ஜிரைர் பின் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கிறார்கள் ஆதாரனுள் சஹை முஸ்லிம் ஷெரீப் இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ் நல்லோர்களது நற்சொற்கள் ஹசரத் அம்ருபுன் முர்ரா ரஹமதுல்லாஹே அழகி அன்னவர்கள் குருடான பின்பு கூறிய வார்த்தைகள் நான் சிறுவயதில் அனுமதிக்கப்படாத பார்வை பார்த்துவிட்ட காரணத்தால் நான் இனிமேல் பார்வையுடையவனாக இருக்க ஆசைப்படவில்லை குறிப்பு கெட்ட ஆபாசமானவைகளை பார்ப்பதை விட குருடாக இருந்துவிடலாம் அர்த்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது நூல் அல் வரா பக்கம் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து பத்து தீங்கு இப்பண்பு ஒருவரின் உள்ளத்தையும் குணத்தையும் பாழாக்கிவிடும் அல்லாஹ் இதுபோன்ற மோசமான பண்புகளை விட்டும் செயல்களை விட்டும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்து பாதுகாப்பு செய்து அருள் புரிவானாக Amen.